எல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய நமது மாவட்ட தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் சுந்தரமூர்த்தி அண்ணன் அவர்கள் தலைமையில் நடைபெறக்கூடிய இந்த முப்பெரும் விழா என்று சொன்னால், காந்தியடிகள் இந்தியாவிற்கு சுதந்திரம் பெற்றுக் கொடுத்தார்கள். அதற்கு முன்பாக நான் ஒரு வார்த்தை கூற முன்னர் அவர்கள் காங்கிரஸ் இயக்கத்தின் அத்தனை உறவுகள், எனது மூத்த மதிப்பிற்குரிய இங்கு வந்திருக்கக்கூடிய மூத்த கட்சி நிர்வாகிகள் அனைவரையும் கூற இயலாது, நேரமின்மை காரணமாக சீக்கிரமாக முடித்து கூறிவிட்டார்கள். அதனால் இங்கு வந்திருக்கக்கூடிய அத்தனை உறவுகளையும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். காந்தியடிகள் இந்தியாவிற்கு சுதந்திரம் பெற்றுக் கொடுப்பதற்காக எப்படியெல்லாம் போராடினார்கள். ஆனால் நாம் இந்த காந்தியடிகளை இழந்திருக்கிறோம். அந்த காந்தியடிகள் பெற்று தந்த சுதந்திரத்தை காற்றில் பறக்க விட்டுக் கொண்டிருக்கிறார்கள் இங்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர். இங்க லிஸ்ட் பார்த்து படிச்சா தலை சுத்துது, இன்னைக்கு ஃபுல்லாவே சொல்லிட்டு இருக்கலாம் போல. மொத்தத்துல சொல்லணும்னா வாழ தகுதியற்ற நாடாக இந்தியாவை மாற்றி கொண்டிருக்கக்கூடிய சர்வாதிகார ஆட்சியாளர்களை முடிவுக்கு கட்டி வீட்டிற்கு அனுப்ப வேண்டும் என்று சொன்னால் நாம் வலுப்படுத்த வேண்டியது தலைவர் ராகுல் காந்தி அவர்களுடைய கரங்களை. ராகுல் காந்தி அவர்களுடைய கரங்களை வலுப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் தமிழகத்தை பொறுத்தவரை தமிழகத்தின் மிக சிறந்த மாநில தலைவராக ஒரு அவார்டே வாங்குவார் நம்ம அண்ணன் selvaperunthagai அண்ணன் அவர்கள் என்று நினைக்கிறோம். மாவட்ட தலைவருக்கான அவார்டு கொடுக்கணும்னா எங்க அண்ணன் சுந்தரமூர்த்தி அண்ணன் அவர்களுக்கு தான் கொடுக்கணும். உண்மையா சொல்லணும்னா ரெண்டு நாள்ல ஏற்பாடு பண்ணாரு சிவா. சிவா வந்து சிவா தனியா செயல்பட முடியாது. சிவாவுக்கு ஸ்க்ரூ கொடுத்தாரு பாத்தீங்களா? மாவட்ட தலைவர் என்ன வழியில போகணும்னு சொல்றாரோ அந்த வழிய பிசகாம கொண்டு போனாரு. அதன் விளைவுதான் இன்னைக்கு இந்த சிறப்பான ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்ய முடிஞ்சது. ஜாவித் அவர்கள் கூட படாளத்துல ஏற்பாடு செய்தார் அப்படின்னு சொன்னா அங்க இருந்து இங்க வரைக்கும் அவ்வளவு பெரிய கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்காருன்னா ஜாவித்துடைய தனி முயற்சி என்று கூற முடியாது. அவரை வழிநடத்தக்கூடிய மாவட்ட தலைவர், மாவட்ட தலைவருக்கு ஒரு சில ஆலோசனை கூடிய மாநில தலைவர், இது போன்ற சிறப்பான தலைமை நமக்கு கிடைத்திருக்கிறது. அதன் வெளிப்பாடுதான் இன்று இங்க இந்த இந்தியாவை ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய அரக்கர்களை எதிர்த்து போராடி கொண்டிருக்கிறார் பதினோரு வருடங்களாக மாவட்ட தலைவராக. அதை நினைக்கும் போது உண்மையிலேயே முடியாத ஒரு எதிர்த்து அரசியல் செய்யறதுன்றது சாதாரண விஷயம் இல்ல. ஆளுங்கட்சியா இருக்கும்போது அரசியல் செய்யறவன் அசா சாதாரண மனுஷன். ஆனா எதிர்கட்சியாக மாவட்ட தலைவராக செயல்பட்டு கொண்டிருப்பது மட்டுமல்ல, மாநில தலைவராக தமிழகத்தில் ஆட்சி கட்டில ரொம்ப நாளாவே இல்லை. ஆனா நாம இன்னைக்கும் காங்கிரஸ் கொடி பறந்ததுன்னா அதுல ஒரு தனி உற்சாகம் இருக்கு. காங்கிரஸ்னு உடனே கட்சியில இன்னைக்கு ஒரு பையன் பதினேழு வயசு பதினெட்டு வயசா இருக்கும்னு நினைக்கிறேன், வந்து நின்னுட்டு நான் பத்தொன்பது வயசான உடனே காங்கிரஸ் கட்சியில சேர்ந்துறேன்னு சொல்லிட்டு என் மாவட்ட தலைவரை வந்து பாக்குறாரு அப்படின்னா, ஸ்ரீராம்ன்ற ஒரு பேருடைய நபர் அண்ணன் அண்ணன் மனசுல பதிஞ்சிருக்காரு, நெஞ்சில பதிஞ்சிருக்காரு. அண்ணனுக்கு காங்கிரஸ் பெரிய தோழர்கள் அனைவரும் இதயத்தில் தான் இடம் கொடுப்பாரு, வேற எங்கேயும் கிடையாது. ஏன்னா எல்லாருமே முக்கியம் நினைக்கக்கூடியவர். ஒரு நாள் நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், பன்னெண்டு மணிக்கு என்னால முடியல, நான் வந்து மண்டலூர் கிட்ட நிக்கிறேன், உடனடியா கார் அனுப்பி என்ன செய்யூருக்கே கூட்டு போய் விட வச்சாரு. இதெல்லாம் வந்து பெருமைக்காக நான் சொல்லல. அவ்வளவு பெரிய பன்னெண்டு மணிக்கு போன் அடிச்சா கூட எடுக்கக்கூடிய ஒரு நபர் நம்ம மாவட்ட தலைவராக கிடைச்சிருக்காருன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு வார்டுக்கு வார்டு உறுப்பினர் போன் எடுக்க மாட்டாங்க, வார்டு உறுப்பினர் போன் எடுக்க மாட்டாங்க நிச்சயமா. அந்த வார்டு மெம்பர் ஜெயிக்கிறதோட சரி முடிஞ்சு போச்சு. எங்க செங்கல்பட்டு தெற்கு மாவட்டத்திற்கே ஒரு தாணைய தலைவனாக தன்மான சிங்கமாக இன்று செயல்பட்டு கொண்டிருக்கிறார்னு சொன்னா அது சிறப்பிலும் சிறப்பு, அது சிறப்பு தான், அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. இது போன்ற ஆட்சியாளர்கள், இந்த கேடுகட்ட ஆட்சியாளர்கள், இன்னைக்கு காந்தியடிகளுடைய பிறந்த நாளை நம்ம கொண்டாடுறோம். ஆனா காந்தியடிகளை சுட்டு கொன்ன அயோக்கியா இந்தியாவை ஆட்சி செஞ்சுட்டு இருக்கான். எவ்வளவு எவ்வளவு கேவலமா இருக்கு. இந்தியாவிற்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த காந்தியடிகளை சுட்டு கொன்னுட்டு அந்த அதிபயங்கரவாதிகள் இன்று ஆட்சி கட்டில இருக்காங்க. அவர்களை எதிர்த்து போராடிக்கிட்டு இருக்கோம். யாரை எதிர்த்து போராடுறோம்? ஒரு கொலை செய்த அந்த ஆர் எஸ் எஸ் பயங்கரவாதிகளை எதிர்த்து போராடிட்டு இருக்கோம். ஆனா இன்னைக்கும் காந்தியடிகளோட போட்டோவை நிக்க வச்சு சுடுறான், சுடுறவனுக்கு மத்திய அமைச்சர் பதவி கொடுக்குறான். இவ்வளவு அசிங்கம் முடித்த ஆட்சியாளர்களுக்கு மத்தியில நாம இருந்து பயணித்துக் கொண்டிருக்கிறோம். கடினமான பயணத்தையும் சுகமான பயணமாக மாற்றக்கூடிய மாநில தலைவர் அண்ணன் மரியாதைக்குரிய selvaperunthagai அண்ணன் அவர்களுக்கும், எங்கள் தலைவர் தாணைய தலைவர் ராகுல் காந்தி அவர்களுக்கும், இவர்கள் எல்லாரும் இணையாக நாங்கள் நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய எங்கள் என்னாலும் எங்களை மாவட்ட தலைவராக வழிநடத்த வேண்டும் எங்கள் அண்ணன் சுந்தரமூர்த்தி அண்ணன் அவர்கள், அவர்களுடைய ஆசையோடு எங்களுடைய அரசியல் பயணமும், எங்கள் அரசியல் ஆசான் இன்னைக்கு அவர் யார் கிருஷ்ணதாஸ் அண்ணன் அவர்களால் இன்னைக்கு வர முடியல. இருந்தாலும் ஒரு விஷயத்தை எங்க பதிய வைக்கிறோம். நிச்சயமா சொல்றோம், எங்க மாவட்ட தலைவர் சுந்தரமூர்த்தி அண்ணன் போன்று தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்துணை மாவட்டத்திற்கும் மாவட்ட தலைவர்கள் கிடைத்து விட்டார்கள் என்று சொன்னால் நிலைமையே வேறு. அதை இங்கு பதிய வைக்க வேண்டியது காலத்தின் கட்டாயம். நிச்சயமா பதிய வச்சே ஆக வேண்டியது. அதனால பதிய வைக்கிறோம். எங்களுக்கு கிடைத்த இந்த வரப்பிரசாதம் அத்தனை மாவட்டத்திற்கும் கிடைக்கணும்ன்றதை வேண்டி எங்கள் அண்ணன் சுந்தரமூர்த்தி அண்ணன் அவர்கள் வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி, இனி பின்வரும் பேச்சாளர்கள் நிறைய பேச இருக்கிறார்கள். பேச்சாளர் தயா செந்தில் இருக்கிறாரு, எங்க மரியாதைக்குரிய மாவட்ட தலைவர் பேச இருக்காங்க. அதனால என்னுடைய உரையை சிறிதாக முடித்துக் கொள்கிறேன். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி, நன்றி, நன்றி.